ம்.
இது வந்து நம்மாழ்வாருடைய கான்செப்ட்டு.
ம்.
நீங்களும் அதை எழுதியிருக்கிறீங்க அந்த புத்தகத்தில்.
ம். ம்.
அந்த புத்தகம் ஒரு அருமையான புத்தகம்.
என்ன புத்தகம் அது? சொல்லுங்க.
இயற்கை விவசாயம் ஆட்டு ஆளிருந்து அக்கு வரை, ஆ முதல் அக்கு வரை.
இயற்கை வேளாண்மை ஆ முதல் அக்கு வரை.
அந்த புத்தகம் வந்து விவசாயிகளுடைய பைபிள்.
ம்.
அந்த புத்தகத்தை காமிக்கிறேன். அந்த நிறைய பேருக்கு நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதில் இல்லாத தேமோ கரைசலிருந்து நிச்சு அந்த ரெசிடியூவை என்ன பண்ணுவோம், இதில் போட்டுருவோம்.
ம். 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 ஓ! ம்.
அவங்க போடும்போது என்னாகும், அந்த முட்டை புழு எல்லாமே இதில் போயிடும்.
ம். ம்ஹ்ம்.
அதனால் இங்கே மண்புழு அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வரும்.
இப்ப என்ன விலைக்கு குடுக்குறீங்க சார் ஒரு கிலோ?
கிலோ பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம். வார்த்தை வந்து அவர் இஸ்மாயில் சார் சொல்லுவார், அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை பார்க்கறதுக்கு ஒரு ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தாராம்.
ம். ம். ம்.
அவரை கூப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு எப்படி கூப்பிடுவாங்க, வேஸ்ட் ராமசாமியை கூப்பிடு, வேஸ்ட்.
ஆ.
இப்போ இது ரிசோர்ஸ் ராமசாமின்னு கூப்பிட்றதும் வேஸ்ட் ராமசாமின்னு வேஸ்ட் ராமசாமின்னு அவர் நெ நெகட்டிவாக சொல்லுவார்.
ஆ. அந்த சொல்லுடைய பவர். ம்.
ஸோ அதாவது என்னென்னா, இஸ்மாயில் சார் மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது.
ம்.
மண்புழு வந்து இப்படி பேட்டன் ரைட் அவருக்கு தான் இருக்குது.
ம்.
ஆனால் அது யாருக்குமே தெரியாது. அவங்க தலைவர் கேட்டார், நான் பேட்டர்ன் என்ன பண்ண போகிறேன்னு. இது விவசாயிகளுக்கான பேட்டர்ன், நம்ம வந்து கிளைம் பண்ண போனால் பேட்டர்ன் நம்ம வச்சுக்கணும்.
ம்.
என்னன்னா வேறு நாட்டுக்காரன் வாங்கிட்டான்னா நம்ம நாடு வந்து நிறைய பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
துரோணர் அந்த அம்பு எய்ததை பார்த்த உடனே கூப்பிட்டு கட்டவளரை வாங்கிட்டார்.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆனால் எனக்கு வந்து எனக்கு ஒரு பிளானிங் கமிஷனில் எக்ஸ்பர்ட் அட்வைசரி கமிட்டி அப்படின்ற ஒரு பதவியை பொறுப்பை கொடுத்தாரு.
ம்.
அது சென்னையில் இப்போல்லாம் வந்து காசிமேடு அப்படிலாம் இருக்குது, அப்போல்லாம் கிடையாது. சென்னையில் மிக மீன் மார்க்கெட் எதுனா சிந்தாரிப்பேட்டை மார்க்கெட். அதில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு டன்னு மீன் வியாபாரம் ஆகுது.
ம். கழிவுகள். ஓ! இது.
அஞ்சு டன்னு மீனை க வெட் வெட்டினீங்கன்னாக்கா கண்டிப்பாக ten percent waste,
ம்.
ten percent waste வரும். ஐ ஐநூறு கிலோ கிடைக்கும். ஐநூறு கிலோட ஐநூறு கிலோ வெல்லம் போட்டிங்கனாக்கா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஒரு நாள் வேஸ்ட்லேயே இயற்கை விவசாயம் பண்ணிடலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இறக்குமதிக்காக இன்றைக்கி வந்து இது எப்படி தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியல, பார்க்க முடியுதான்னு தெரியல எனக்கு.
ம்.
இது வந்து போட்டு ஒரு இருபது நாள் தான் ஆகுது.
ம்ஹ்ம். ம்.
நான் இது திறக்கக்கூடாது, இருந்தாலும் திறந்து காமிக்கிறேன்.
ம். தெரியுது. முள்ளுலாம் இருக்கு. கொஞ்சம் செதஞ்சிருக்கு.
சுமல் எப்படி வருது, ஒரு பழம் வாசனை வருது, ரைட்டா?
ஆ. ம்.
இது வந்து இருபத்தஞ்சி நாள் தான் ஆகுது. ஆக்சுவலாக நாற்பது நாள் வேணும்.
ம். ம்.
இது வந்து பார்க்க
நல்ல ப இந்த வாசம் வருதே சார். பஞ்சாமிர்த வாசம் வருதே.
பஞ்சமாருத வாசனை வருது இல்லையா, இதுதான்.
ம்.
இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இது
ம். ம். அது இத்தனைக்கும் அது சிதையவே இல்ல. அதுக்குள்ளவே இந்த மாரியான இது. அ.
அதாவது என்னென்னா சிஎன் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும், கார்பன் நைட்ரஜன் ரேஷியோ.
ம். ஆமா. ம்.
அது ரெண்டுத்தையும் பண்ணும்பொழுது அது நியூட்ரல் ஆகிடுது, சரியா?
ம்.
இப்போ
இப்ப இத எப்படி தயார் பண்றது? இதனால என்ன பயன்?
இந்த இது லாஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணது, இது இப்போ ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது.
ஆஹா. ம். ம். காட்டுங்க, தரங்க.
அது இது வந்து என்னென்னா
ம்.
பார்க்குறதுக்கு வந்து ஒரு டானிக் மாதிரி தேன் மாதிரி இருக்குது.
ம்.
சுமல்லே சுமல்லே கிடையாது, சரியா?
ம்.
சுமல்ல கிடையாது.
ம். இல்ல சுத்தமா.
இதை வந்து என்னன்னா
ம். காட்டுங்க நல்லா ஓப்பன் பண்ணி.
ம்.
சரியா?
ம்.
இப்படிலாம் எடுத்துக்க முடியாது.
ம்.
இதை வந்து நம்மாழ்வாருடைய கான்செப்ட்டு.
ம்.
நீங்களும் அதை எழுதியிருக்கிறீங்க அந்த புத்தகத்தில்.
ம். ம்.
அந்த புத்தகம் ஒரு அருமையான புத்தகம்.
என்ன புத்தகம் அது? சொல்லுங்க.
இயற்கை விவசாயம் ஆட்டு ஆளிருந்து அக்கு வரை, ஆ முதல் அக்கு வரை.
இயற்கை வேளாண்மை ஆ முதல் அக்கு வரை.
அந்த புத்தகம் வந்து விவசாயிகளுடைய பைபிள்.
ம்.
அது அந்த புத்தகத்தை காமிக்கிறேன். அந்த நிறைய பேருக்கு நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா அதில் இல்லாத தேமோ கரைசல் இருந்து எல்லாரும் ஒன்றே ஒன்று எருக்கை இலை கரைசல் இல்லை அதில். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா விவசாயத்துக்கு தேவையான எருக்கை இலை கரைசல் வந்து தென்னை விவசாயத்துக்கு அது கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும்.
ம்.
ஸோ இது ஒரு
இது இத சொல்லுங்க சார். இந்த மீன் அமினோ அமிலம் என்னது? அதுக்கு அப்படியே அத கையில எடுத்துட்டு வாங்களேன்.
மீன் அமிலம். ஒருத்தர் ராமேஸ்வரத்துலேருந்து வந்தார்.
ம்.
நீங்கள் வந்து வெஜிடேரியனுக்கெல்லாம் நல்லா சொல்கிறீங்க, நான் வெஜிடேரியனுக்கு என்ன சொல்கிறோம்?
ம்.
டாக்டர் அவர் சொன்னால் எனக்கு வந்து மீன் அமிலம் தெரியுங்கன்னு அவர் கெட்டியாக பிடிச்சிட்டாரு.
ம். ம்.
ஏன்னா நான் வெஜிடேரியன், இப்போ இருபத்தி ஒரு வயசில் வெஜிடேரியனாக மாறிட்டேன்.
ம்.
அப்போது எனக்கு மீன் பக்கத்து வீட்டில் ரிக்வெஸ்ட் பண்ணால் அவங்க கொடுத்தாங்க. ஒரு கால் கிலோ கொடுத்தாங்க, கால் கிலோ வெல்லம், கால் கிலோ கொடுத்தாங்க, கால் கிலோ வெல்லம். One is to one ratio. ஒரு கிலோ போட்டால் ஒரு கிலோ வெல்லம், ரெண்டு கிலோ போட்டால் ரெண்டு கிலோ வெல்லம். டைட்டாக மூடி நாற்பது நாள் வச்சு நாற்பதாவது நாள் நீங்கள் திறந்தீங்கன்னா பழம் வாசனை வரும், நம்பவே முடியாது.
ம்.
ஸோ அதெல்லாம் சொல்லி ப்ராசஸ்லாம் சொல்லி அனுப்பிச்சேன். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் செஞ்சு கொடுங்க சார்னாரு. செஞ்சிட்டேன். அவர் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு ஆரம்பிச்சிட்டார் அவர். ஏன்னா அவர் ராமேஸ்வரத்தில் அந்த கழிவுகள் பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னுட்டு ரெடியாக இருக்குதுன்னு சார் சொன்ன உடனே ரெண்டு டாக்டர் வந்துட்டாங்க.
ம்.
ஸ்டான்லிலேருந்து ஒருத்தர், இதுலேருந்து ரெண்டு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து உட்காந்துட்டாங்க. வேர்ல்டு விஷன்ற ஆர்கனைசேஷனில் இருக்கிறாங்க. வந்த உடனே எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் அதை பண்ணுறேன். அவங்க அங்கே உட்கார வச்சு டீ கொடுத்தேன். டீ சாப்பிடுங்க அப்படின்ட்டு மெல்லமாக திறக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகிருந்தது. திடீர்னு அவங்க டீ சாப்பிடு, சார் என்ன சார் திடீர்னு பழம் வாசனை வருதுன்னு. ஏன்னா நாற்பது நாள் மூடி வச்சுருந்தேன் இல்லையா, திறந்த உடனே அந்த கேஸு அப்புறம் தொடச்சிட்டு ஆச்சு.
ம். ம்.
என்ன இதுதாங்க என்ன பார்க்க வந்துக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு.
ம்.
மீன் கழிவா சார்? நம்பவே முடியல. அவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க. அப்புறம் அவங்க எடுத்து பார்த்துட்டு இது மாதிரி ஒரு சிறந்த உரம், The best manure என்னை கேட்டால் ஈஸியாக பண்ணக்கூடியது.
ம். ம்.
இதை வந்து ஐம்பது மடங்கு டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணணும். Fifty time.
எப்படி இப்போ பத்து லிட்டர் தண்ணின்னா?
பத்து லிட்டர் தண்ணினாக்கா ஐம்பது எம்எல்.
ம். இப்ப என்னென்ன பயிர்களுக்கு தெளிக்கலாம்? இது என்ன மாரியான ம்.
எல்லா பயிருக்கும் தெளிக்கலாம். ஏ டு இசட் ஆட்டோ அக்கு வரைன்னு நீங்கள் எழுதியிருக்கிறீங்களா புத்தகம், அதே மாதிரி எல்லா பயிருக்கும் தெளிக்கலாம்.
ம். ஆமா. ம். என்ன வேலை செய்யுது?
என்ன வேலை செய்யுதுன்னா, இப்போ எதிர் வீட்டில் இந்த காய்கறி இது மாமரம் ஒன்று வச்சுருக்கிறாங்க, தென்னை மரம்லாம் வச்சுருக்கிறாங்க.
ம். ம். ம்.
தென்னை காய் வந்து போக போக, அதாவது ஒன்றரை வயசு குழந்தைக்கு சாப்பாடும் எட்டு வயசு குழந்தைக்கு சாப்பிடும், பதி பதினஞ்சு வயசு குழந்தைக்கு சாப்பாடும் அதிகமாக கொடுக்குறாம நம்ம ஆஸ் யூஷுவல் என்ன கொடுக்குறோமோ அதே கொடுக்குறாங்க.
ம்.
அதனால் அந்த காய் சிறுத்து போகுது. அப்போது இந்த விஷயத்த சொன்னோன்னா அவங்க ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில ஒரு பானையை வைங்க, பானையில் ஒரு ஓட்டை போடுங்க, போட்டு மூடி போட்டுடணும்.
ம்.
ஏன்னா பாம்பு வந்து உள்ளே படுத்துக்கிச்சுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மீன் அமிலம் தயாரித்து ஐம்பது மடங்கு டைல்யூட் பண்ணி ஒரு ஒரு பானையை நிறச்சிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பானையிலே தண்ணி ஊற்றிட்டுருக்குங்க. நீங்கள் தண்ணி போடுறதெல்லாம் வெளி வெளியெல்லாம் போடலாம், அந்த பானையிலே மாத்திரம் கொடுங்க. அந்த அடுத்த வருஷம் அவங்க வந்து எனக்கு ஒரு மாம்பழம் கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் பங்கனி மாம்பழம் இருக்கும், பங்கனப்பள்ளி மாம்பழம்.
ம்.
ஆனால் அந்த மரத்துக்கு அவங்க ஒன்றுமே பண்ணலை.
ம்.
அங்கிள், இந்த மரத்துக்கு வச்சது எங்களுக்கு முதல் முறையாக ஆயிரத்தி எண்பது கிராம் ஒரு பங்கனப்பள்ளி, ஆயிரத்தி எண்பது கிராம் ஒரு கிலோ.
ம். ஓ! ம்.
எனக்கு கொடுத்தது தொள்ளாயிரத்தி எண்பது கிராம்.
ம்.
எங்களாலேயே நம்ப முடியல அங்கிள். நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறாங்க அவங்க. ஸோ அது மாதிரி இதனுடைய பவர் அவ்வளோ பவர். நண்பர் ஒருத்தர் விஸ்வநாதன்னுட்டு எக்ஸ்னோரில் தான் இருக்கார், உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
லயன், அவங்க லயன் கவர்னர் வந்து சென்னையில் ஒரு பெரிய தென்னந்தோட்டம் வச்சுருக்காரு, ரெண்டு ஏக்கரில்.
ம். ம்.
காயெல்லாம் இவ்வளோ லொண்டு இருக்குது, இது மாதிரி கத்திரிக்காய் மாதிரி காய்க்குதுன்னாலும் சரி நான் வந்து சரி பண்ணி கொடுக்குறேன், நான் என்ன செலவானாலும் நீ பண்ணி கொடு விஸ்வநாதன்.
ம்.
பண்ணிட்டார். ஒரு வருஷத்தில் அவங்க இளநீ பறிச்சிருக்கிறாங்க.
ம்.
இளநீ வந்து ஒரு சின்ன டம்ளரில், அவங்க ஹண்ட்ரட் எம்எல் டம்ளர்லேயே முக்கால் தான் வருமா. அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு எம்எல் மேலேயே வந்து தான் தண்ணி.
ம்.
அப்போது உஷாராயிட்டார் அவர். ஒரு பார்ட்டி வச்சுருக்காரு அந்த தென்னந்தோப்புலேயே. இவருக்கு வந்து வெள்ளித்தட்டில் பத்தாயிரம் ரூபா வச்சு கொடுத்தாராம்.
ம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு காய் பிடிப்பு சிறப்பாக இருக்குதுன்னு. ஒன்றுமே இல்லை, சின்ன சிம்பிள் தான். ரெண்டு தண்ணிக்கு இடையில ஒரு பானை வச்சார். இதை மாத்திரம் ஒரு பத்து மாதம் மீன் கழிவு தாராளமாக கிடைக்குது. அதாவது சென்னையில் இப்போல்லாம் வந்து காசிமேடு அப்படிலாம் இருக்குது, அப்போல்லாம் கிடையாது.
ம்.
சென்னையில் மிக மீன் மார்க்கெட் எதுனா சிந்தாரிப்பேட்டை மார்க்கெட். அதில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு டன்னு மீன் வியாபாரம் ஆகுது.
ம். கழிவுகள். ஓ! இது.
அஞ்சு டன்னு மீனை க வெட் வெட்டினீங்கன்னாக்கா கண்டிப்பாக ten percent waste,
ம்.
ten percent waste வரும். ஐ ஐநூறு கிலோ கிடைக்கும். ஐநூறு கிலோட ஐநூறு கிலோ வெல்லம் போட்டிங்கனாக்கா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் ஃபுல்லாக ஒரு நாள் வேஸ்ட்லேயே இயற்கை விவசாயம் பண்ணிடலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இறக்குமதிக்காக இன்றைக்கி வந்து அந்நிய நாட்டில் இப்போ அமெரிக்கா வர ஏ ஏகத்துக்கு கெடுபிடி பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம மெட்டீரியலைஸ் பண்ணோம்னால ஊரம் சுத்தமாகவும் நல்ல தரமான உணவும் கிடைக்கும், குப்பைன்றது இருக்காது. நிலம் நீர் காற்று மாசடைகிறத நம்ம தடுத்துடலாம். இதுதான் சுற்றுச்சூழலுக்காக நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவை. இது வந்து மிக முக்கியமானது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டை ஓடு, முட்டை ஓடு, நண்டு ஓடு, எறாத்தோல், மீன் முள், எல்லா ஓடுகளையும் நல்லா கால்சியம் இது நல்லா காய வச்சு பொடி பண்ணி நம்ம வந்து தாவர.
ம்ஹ்ம். ம். ம். ம்.
ம். ஓ! சேகரிச்சு வச்சிருக்கீங்க.
எந்தெந்தெந்த முட்டை ஓடு, நண்டு ஓடு, எறாத்தோல், மீன் முள் எல்லாத்தையும் நல்லா காய வச்சு பொடி பண்ணிடணும்.
ஆ. ம். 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 ம்.
பொடி பண்ணிவிட்டு கொஞ்சம் வினிகர் கலந்து ஒரு நாள் வச்சு கலக்கி கொடுத்தீங்கனாக்கா ரோஜாலாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டம்மு வரும்.
ம். ம். ம்.
ரோஜாலேருந்து கீழே இருந்து ஒரு தளிர் வரும். மேலே வந்து அஞ்சாறு பூ பூக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் ரோஜாவோட பன்னீர் ரோஸ் எனக்கு இருபத்தி ஒரு பூ பூத்துது இந்த இதனுடைய விளைவாக.
ம்.
ஸோ இவ்வளோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், இது அதை தான் இதை வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ன்றதை இப்போ ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டாக கொண்டிருக்கோம். அதே மாத்திரம் இல்லாமல் இன்னொரு கான்செப்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம் இந்த அட் ப்ரெசென்ட்டு.
ம்.
இவர் பிளானிங் கமிஷனில் இஸ்மாயில் சார் போனோடனே do it yourself, do it yourself, ரைட்டா?
ம். ம்.
ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் வீட்லேயே செய்யலாம் விவசாயம் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் வந்து முக்கியம். இதுலேருந்து வர கீரைகள்லாம் போன மாதம் எங்கள் பேரங்கள்லாம் வந்திருந்தாங்க தி கோட்டாலி லீவில். ஒரு நாள் இந்த தவசி கீரையை சமைச்சாங்க. கீரை சாதம் மாத்திரமே சாப்பிட்டாங்க.
ம்.
டேஸ்ட்டு மாத்திரம் இல்லை, அது மல்டி விட்டமின் கீரை. இது வாதநாராயண கீரை. எங்கள் பேரன் ஒரு நாள் வந்து தாத்தா ஆயா கேட்டாங்கன்னா, ஆயா கேட்கவே இல்லை, இந்த கீரையை வச்சோம்னா மீன் குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ வாதநாராயண கீரை. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்படி நம்ம வச்சுட்டோம்னாக்கா ஒரு குச்சி வச்சா வளர்ந்துடக்கூடியது. மூணாவது ஃபேட்ஸுக்கான மாடல்.
ம்ஹ்ம்.
ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வர்ற காய்கறி குப்பை, சம இது
ம். ம்.
ச சமையலறை கழிவு, கொஞ்சம் சாதம் மீந்து போனது எல்லாத்தையும் இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு
ம். ம்.
இந்த தொட்டியினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா
ம்ஹ்ம்.
மூணு அடி அகலம், ஆறு அடி நீளம், ஒன்றரை அடி உயரம் தான் இருக்கணும்.
ம். ம்.
ஏன்னா air circulation very very important.
ம். ம்.
இதில் பாருங்கள், இதில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து தெருவில் வர குப்பை, காய்கறி குப்பை எல்லாத்தையும் போட்டு விட்டுறோம்.
ம். ம்.
சாணி தண்ணியில் நனைக்கிறோம்.
ம்.
இது ஃபுல்லாக நிறைஞ்ச பிறகு இதுக்கு வந்து ஒரு ஐநூறு மண்புழு விடணும்.
ம். ம்.
விட்டாச்சுன்னா அது அப்படியே பாருங்கள், இப்போ இறங்கிட்டே இருக்குது.
ம்.
இதில் மண்புழு இருக்குது.
ம்.
மண்புழு தெரியுதா?
ம்.
தெரியுதா?
ஆ இருக்கு சார் தெரியுது.
அதாவது நாங்கள் வந்து லோக்கல் மண்புழு தான் பயன்படுத்துகிறோம்.
ம். ஓ!
யூஜி யூஜியானா பெட்டிட்டாலாம் வந்து வெளிநாட்டு மண்புழு.
ம். ம்.
நம்ம மண்புழு வந்து லாம்பிட்டோ பார்சின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இது வந்து கலெக்ஷன் இப்போ தான் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்குது.
ம்.
இது ஏற்கனவே ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
இப்ப இது விற்பனைக்கு தயாரா இருக்கா அது?
இதை வந்து அது விற்பனைக்கு தயாராக இருக்குது.
ம்.
இப்போ இது வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்குது.
ஆஹ. ம்ஹ்ம்.
தெரியுதா உங்களுக்கு
ம். ம்.
எப்படி இருக்குது?
ம்.
இப்போ நாங்கள் வந்து இந்த கமர்ஷியலாக நான் பண்ணுறதால இதை அப்படியே நான் கொடுக்க மாட்டேன்.
ம். ம்.
இதை சலிச்சு அந்த ரெசிடியூவை என்ன பண்ணுவோம், இதில் போட்டுருவோம்.
ம். ம், ம். ஓ! ம்.
அவங்க போடும்போது என்னாகும், அந்த முட்டை புழு எல்லாமே இதில் போயிடும்.
ம். ம்ஹ்ம்.
அதனால் இங்கே மண்புழு அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வரும்.
இப்ப என்ன விலைக்கு குடுக்குறீங்க சார் ஒரு கிலோ?
கிலோ பத்து ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
கிலோ பத்து ரூபாயா?
அப்போ பத்து ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா சர்வீஸ் ரேட்டுக்கு
ம். ம்.
தெரியுதா?
ஐம்பது ரூபாய்க்கு மேலலாம் வித்துக்கிட்டு இருக்காங்களே இது.
இல்லை இல்லை, நாங்கள் வந்து ஏழைகளுக்காக நல்ல காய்கறி கீரை உற்பத்தி பண்ணணுன்றதுக்காக நம்ம நண்பர் வந்து இலவசமாக தான் கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க சலிக்காமல் சலிக்கிறது தான் அதில் டிடிஎஸ் ப்ராசஸ்.
ம்.
ஸோ இப்போ வந்து என்னென்னா இந்த குப்பை கிடையாது.
ம்.
இதை வந்து நாங்கள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா?
ஆமா.
இப்போ வந்து பிளானிங் கமிஷன்லேயே என்ன டிசிஷன்ஸ்னால் this is resource management, ரைட்டா?
ஆஹா. ம்.
வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்ன்ற வார்த்தை வந்து அவர் இஸ்மாயில் சார் சொல்லுவார்.
ம்.
அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை பார்க்கறதுக்கு ஒரு ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தாராம்.
ம். ம்.
அவரை கூப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு எப்படி கூப்பிடுவாங்க? வேஸ்ட் ராமசாமியை கூப்பிடு, வேஸ்ட்.
ஆ.
இப்போ இது ரிசோர்ஸ் ராமசாமின்னு கூப்பிட்றதும் வேஸ்ட் ராமசாமின்னு வேஸ்ட் ராமசாமின்னு அவர் நெ நெகட்டிவாக சொல்லுவார்.
ஆ. அந்த சொல்லுடைய பவர். ம்.
ஸோ அதாவது என்னென்னா இஸ்மாயில் சார் மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாது.
ம்.
மண்புழு வந்து இப்படி பேட்டன் ரைட் அவருக்கு தான் இருக்குது.
ம்.
ஆனால் அது யாருக்குமே தெரியாது. அவங்க தலைவர் கேட்டார், நான் பேட்டன் என்ன பண்ண போகிறேன்னு. இது விவசாயிகளுக்கான பேட்டன் நம்ம வந்து கிளைம் பண்ண போனால் பேட்டன் நம்ம வச்சுக்கணும், என்னன்னா வேறு நாட்டுக்காரன் வாங்கிட்டான்னா நம்ம நாடு வந்து நிறைய பணம் கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பெருந்தன்மையான மனிதர் என்னுடைய குருவாக இருந்தார்.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம்.
அது மாத்திரம் இல்லை, அவர் தான் எனக்கு குரு.
ம். ம்.
அவர் வந்து ஏகலைவன் தெரியும் உங்களுக்கு.
ஆமா.
அவருக்கு வந்து துரோணர் அந்த அம்பு எய்ததை பார்த்த உடனே கூப்பிட்டு கட்டவளரை வாங்கிட்டார்.
ம்ஹ்ம். ம். ம்.
ஆனால் எனக்கு வந்து என் குரு பிளானிங் கமிஷனில் எக்ஸ்பர்ட் அட்வைசரி கமிட்டி அப்படின்ற ஒரு பதவியை பொறுப்பை கொடுத்தாரு.
ம்.
அதுதான் டிஃப்ரென்ஸ் அப்படின்ட்டு.
இப்ப இந்த தொழில்நுட்பமும் அவர் தான் சொல்லிக் குடுத்ததா?
இந்த இந்த தொழில்நுட்பம் வந்து அவருடைய கட்டுரையை பார்த்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணது.
ம்.
இந்த இந்த ஆராய்ச்சி பண்ணது வந்து குரோம்பேட்டில் தான் பீமா நகர்னு அதை நேரடியாக பார்த்தோம்.
அது என்ன சார் அது? சோ ம். ம்.
இருபது இருபது வீட்டு சாக்கடை தண்ணியை ஒரு தெருவிலையை விட்டு ரெண்டு பக்கமும் ஃபென்ஸ் பண்ணி இந்த கல்வாழை செடியும் அலைக்கசை செடியும் வச்சுருந்தார்.
ம். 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 ம்.
வெளியில் வர தண்ணி குடிக்கிற தண்ணியாக வந்தது.
ம்.
உடனே வந்து நான் வீட்டில் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ இதுலேருந்து வெளியில் வர தண்ணி நல்ல தண்ணியாக அப்போ நிலத்தடிக்கு போனாலும் சரி, தாவரங்களுக்கு போனாலும் சரி.
ம். ம். இப்ப இது என்ன பண்ணும் சார்? Soap water treatment.
அதாவது என்னென்னா இப்போ இங்கேருந்து வருது இல்லையா, இது குளிக்கிற தண்ணி வந்து.
ம். ம்.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.